வீரபாண்டி ஆறுமுகம் 1937ஆம் ஆண்டு பிறந்தார் எஸ். ஆறுமுகம் என்கின்ற வீரபாண்டிய ஆறுமுகம். சேலம் மாவட்டம் திமுக செயலாளராகவும் திமுகவின் உயர்மட்ட குழுவிலும் பணியாற்றிய இவர் அண்ணாவோடு நெருங்கிய தோழமை கொண்டிருந்தார். 1962ஆம் ஆண்டு வீரபாண்டி தொகுதியில் திமுக சார்பில் வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அந்த வெற்றியின் மூலமாக வீரபாண்டி ஆறுமுகம் என்றழைக்கப்பட்டார். மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பொழுதும் பல்வேறு பொய் வழக்குகளை தன் மீது சுமத்தப்பட்ட போதும் அனைத்தையும் எதிர்கொண்டு நின்றார். 3 முறை விவசாயத்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ள வீரபாண்டிய ஆறுமுகம் அரசியல் பழிவாங்கலால் சிறைப்பட்டு உடல்நலம் குன்றி 2012ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். அவருக்கு அஞ்சலி செலுத்திய கலைஞர் கண் கலங்கியபடி தன் தூண் சாய்ந்தது, சேலத்து சிங்கம் சாய்ந்தது என தன் இரங்கலை தெரிவித்தார். இவரின் நினைவாகவே சேலத்தில் இவரின் சிலையை நிறுவி அப்போதைய திமுக பொருளாளராக இருந்த தளபதி மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.